liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நடைபெறுகின்ற பாஜக ஒன்றிய அரசுக்கு பல்வேறு சிக்கல்கள், ஏற்கனவே இந்த வாக்கு திருட்டுன்னு சொல்லி ராகுல் காந்தி அம்பலப்படுத்தினாரு, பேரணி போறாரு, அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். இப்போ அமெரிக்கா வரி விதிப்பு, பல்வேறு சிக்கல்களை தொடர்ச்சியாக எதிர்கொண்டே வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல கார்கே அவர்கள் சொல்றாரு, மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் சொல்றாரு, இன்னும் ஆறு மாதத்துல இந்த ஆட்சி கவிழும் அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எடுத்திருக்கிறாரு. இந்த பல்வேறு பிரச்சனைகளும் இவருடைய ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மிக முக்கியமான பிரச்சனை ஒன்றை கையில் எடுத்து இந்திய மக்களினுடைய கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். வாக்கு திருட்டு என்பது ஒரு சாதாரண சொல்லாடல் தான். எல்லா நேரங்களிலும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது. இது ஒன்றும் புதிதல்ல. ஒவ்வொரு முறையும் இந்த இவிஎம்ல பல குளறுபடிகள் இருக்குன்னு சொல்லி ஜனநாயக அமைப்புகள் பல்வேறு காலகட்டங்களில் குற்றம் சாட்டி வந்திருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த முறை வாக்காளர் பட்டியலிலேயே ஒரு மிகப்பெரிய குளறுபடி நடந்து அதன் மூலமாக பல்வேறு திருட்டுத்தனமான தேர்தல் அணுகுமுறையை கையாண்டிருக்கிறது பாஜக. நான் ரொம்ப கவனமாகத்தான் இந்த வார்த்தையை பயன்படுகிறேன், திருட்டுத்தனம் என்பது. நீங்க ஒரு ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள ஒரு அரசியல் கட்சி என்பது தேர்தலில் எப்படி போட்டியிட வேண்டும் என்பது வகுக்கப்பட்டிருக்கிற விதி. யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி துவங்கலாம், யார் வேண்டுமானாலும் தேர்தலில் களம் காணலாம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அவர்கள் அரியணை ஏற வேண்டும். இதுதான் தேர்தலினுடைய அடிப்படை நியதி. தேர்தல் ஆணையம் ஒரு சுயசார்பற்ற அமைப்பு என்கிற நிலையிலிருந்து இயங்கணும். தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விருப்பு வெறுப்பும் இருக்கக்கூடாது. ஆனா வாக்காளர் பட்டியல் தயார் செய்கிற இடத்திலேயே தேர்தல் ஆணையம் தவறு செய்திருக்குங்கிறத அம்பலப்படுத்துறாரு. வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்ததிலேயே தவறு செய்திருக்குதுங்கிறத அம்பலப்படுத்துறாரு. வாக்காளர் அடையாள அட்டையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த முகவரி என்பதே போலி முகவரிகளாக இருக்குன்னு அம்பலப்படுத்துறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன செய்யறாங்கன்னா, இன்னொரு பக்கம் ஒரு மாநிலத்துக்குள்ள எஸ்ஐஆர் என்கிற ஒரு செயல்பாட்டை வடிவம் தந்து அறிமுகப்படுத்துகிறார்கள். அதன் மூலமாக ஒரே நாளில் அறுபத்தி மூன்று லட்சம் பேர் தங்களுடைய வாக்குகளை பறிகொடுக்கிறார். இப்ப இந்த ரெண்டு தலையாய பிரச்சனையை ராகுல் காந்தி கையில் எடுக்கிறார். ராகுல் காந்தி கையில் எடுக்கிற போது இந்த பிரச்சனை இவ்வளவு வீரியமாக இருக்கும் என்று நானே நம்பவில்லை. நானே பல நேர்காணல்களில் பல ஊடகங்களில் சொன்னேன், இந்த பிரச்சனையை மக்கள் பிரச்சனையாக மாற்றுவதற்கு ராகுல் முயற்சிக்க வேண்டும், காங்கிரஸ் முயற்சிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த விவகாரம் என்பது பயன் தராது. இவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக எதிரான நடவடிக்கை என்பது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அடக்குமுறையை தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்கிறது என்றுதான் நாம் இதை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். ஆனால் இப்ப என்ன நிலைமைன்னா, தேர்தல் ஆணையத்தை நேரில் சந்திக்க போகிறோம் என்று சொல்லி ராகுல் படையெடுத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு படையெடுத்து போனவர் யாரோ ஒருவர் அல்ல, இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய பிரதமர் மோடி என்று சொன்னால் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்று எதிர்வரிசையில் இருப்பவர் ராகுல் காந்தி. எல்லா பிரதான எதிர்க்கட்சிகளும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற அரசியல் கட்சிகள் என்று நீங்கள் யாரையெல்லாம் அடையாளப்படுத்துகிறீர்களோ, பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தவிர்த்து ஏனைய எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரளுகிற போது தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறை இருக்குல்ல, நீங்க தவறு செய்திருக்கோம் செய்யலன்றது கூட அப்புறமா இருக்கலாம். முதல்ல உங்களிடத்துல ஒரு கிரீவன்ஸ் வருது, ஒரு குற்றச்சாட்டு வருது, ஒரு புகார், ஒரு குறை, அதை என்னன்னு காது கொடுத்து கேட்க வேண்டும் என்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலையே இல்லாமல் தேர்தல் ஆணையம் இருந்ததுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இது உண்மையிலேயே ஜனநாயகத்தை பாதுகாக்கிற கட்டமைப்பா அல்லது ஜனநாயகத்தை சீர்குலைக்கிற கட்டமைப்பான்ற கேள்வி வந்தது. என்ன செய்தது தேர்தல் ஆணையம்? தன்னுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அலுவலகத்தினுடைய கதவுகளை சாத்தி பூட்டி வைத்துக் கொண்டது. இது ஒரு புதிய அணுகுமுறை. ஏன் எதிர்கட்சி தலைவர்கள் வந்து சந்தித்தால் என்ன மோசமாக போகிறது? அவர்களுடைய குரல் என்ன என்பதை நீங்கள் கேட்டிருக்கலாம் தானே. அந்த குரல் எத்தகைய வலிமை மிக்க குரல் என்பதை நீங்கள் செவி கொடுத்திருக்கலாம் தானே. அது தவறாகவே இருந்தாலும் தவறு என்று அவர்களிடத்திலே சொல்லி இருக்கலாம் தானே. ஆனால் அவர்களை சந்திக்க மாட்டேன் என்று மறுத்து விட்டு ஓடுவது, பாரதிய ஜனதா கட்சியிடம் போய் என்ன செய்ய வேண்டும் என்கிற உத்தரவை பெற்றுக்கொண்டு வந்து நிறைந்த நீதிமன்றத்தில் நாங்கள் ஏன் நீக்கினோம் என்கிற விவகாரத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த யுக்தி என்ன என்பதை நாங்கள் வெளிக்கொண்டு வெளியில் கொண்டு சொல்வதற்கு தயாராக இல்லை என்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான அணுகுமுறை பாருங்க. இது எல்லாவற்றையும் ராகுல் கடந்தார். கடந்ததற்கு பிறகு ராகுல் துவக்கத்துல சொன்ன செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தின்னு நான் நம்புறேன். என்ன சொன்னாருன்னா, என் கையில் ஒரு ஆட்டம் பாம்பு இருக்குன்னு சொன்னார். என் கையில் ஒரு அணுகுண்டு இருக்கு, அதை நான் இந்த தேதியில் வீச போகிறேன்னு சொன்னார். சொல்லிவிட்டு செய்தார். ஒரு தொகுதியை, குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறக்கூடிய இலகுவான தொகுதிகளில் ஒன்று என்று அடையாளப்படுத்தப்பட்ட தொகுதியை தேர்தலுக்கு முந்தைய எல்லா கருத்து கணிப்புகளும் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை தோல்வியை தழுவி விடுவோம் என்றுதான் நம்பி அந்த இடத்தில் வேட்பாளரை களமிறக்கினார். அந்த இடத்தில் ஒரு மேனிப்புலேஷன் நடக்குது. அந்த மேனிப்புலேஷன் மூலமாக பாஜக வெற்றி பெற்று வருகிறது. அப்போ இதை அம்பலப்படுத்தியதற்கு பிறகும் தேர்தல் ஆணையம் என்ன சொன்னது? எதிர்கட்சிகள் போல அல்லவா தேர்தல் ஆணையம் பேசியது. நீங்க தேர்தல் ஆணையம் சுயசார்பற்ற அமைப்பாக இயங்கி இருக்க வேண்டும் தானே. அப்ப இப்போ என்னவாகுதுன்னா, ஜனநாயக கட்டமைப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்தியாவில் இவ்வளவு பெரிய ஜனநாயக விரோத போக்கு நடந்திருக்கிறது. இதற்கு முழு முதற் காரணமாக தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்கிற செய்தி உலக நாடுகளை எட்டிவிட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். இந்தியா மட்டுமல்ல, தேர்தலிலே வெற்றி பெறலையாம்ல மோடி, தோல்வி அடைந்தவரைத்தான் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்து மீண்டும் அரியணை ஏற்றி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய ராஜ விசுவாசத்தை மோடிக்கு காட்டி இருக்கிறது என்கிற அந்த எண்ணப்பாடு இப்போது எல்லோருக்கும் வந்திருக்கிறது. எனவே ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட துவங்கிவிட்டன என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு பக்கத்திலே
இல்லை, என்ன திட்டம் என்ன திட்டம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வரைக்கும் அணுகுண்டுன்னு சொல்றாரு, இப்போ நைட்ரஜன் குண்டு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புசகமா பேசுறாரு. ஆறு மாசத்துல ஆட்சி கவிழ்னு இவர் ஒரு புறம் சொல்றாரு. என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க?
சார், ஒரு திட்டம் என்னங்கிறது உங்களுடைய கேள்வி. வழக்கு நீதிமன்றத்தில் நிற்கிறது. ஒன்று, நீதிமன்றம் என்ன சொல்லுங்கிறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்ப இந்த நடவடிக்கை யாருக்கு எதிரான நடவடிக்கை? காங்கிரஸுக்கு எதிரான நடவடிக்கை, ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிரான நடவடிக்கை. தேர்தல் ஆணையத்தை கையகப்படுத்தி தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய உறுப்பு அமைப்பு போல மாற்றியது. பாரதிய ஜனதா கட்சியில எத்தனையோ அணிகள் இருக்குல்ல சார். தேர்தல் பணிக்குழுன்னே ஒரு அணி வந்து திராவிட கட்சிகள்ல உண்டு. வைகோ போன்றவர்கள் திமுகவுல தேர்தல் பணி செயலாளராக இருந்தாங்க. இப்ப பாஜகவினுடைய தேர்தல் பணிக்குழு யாருன்னு கேட்டா தேர்தல் ஆணையம் தான் பாஜகவினுடைய தேர்தல் பணிக்குழு. இப்ப இது யாருக்கு எதிரான நடவடிக்கைன்னா, வாக்கு அரசியலை நம்பி களத்தில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் எதிரான நடவடிக்கை. புரியுதா உங்களுக்கு? அப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த நேரத்தில் அணி திரளணும். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். சந்திரபாபு நாயுடு இந்த குரலுக்கு செவி சாய்க்கலாம். இது ஒரு ஜனநாயக விரோத போக்கு என்கிற உண்மையை அவர் உணரலாம். ஏன் இன்னைக்கு நிலைமையில அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்னன்றது அவர் நல்லா உணர்ந்திருப்பார். உங்களை விட, என்னை விட, மற்றவர்களை விட சந்திரபாபு நாயுடுவுக்கு நல்லா தெரியும். இப்ப நாளைக்கு வந்து one India one nation one election என்றவர்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னவர்கள், ஒரே நாடு உனக்கு எதுக்கு தேர்தல் என்கிற நிலைக்கு வருவார்களே ஆனால் என்ன செய்வார் சந்திரபாபு நாயுடு? அப்ப எது வேண்டுமானால் நடக்கலாம்ல. மோடி வந்து நான்கு கால்களும் தன்னுடைய கால்களில் அதிகாரத்தில் அமரல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தடவை எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ரொம்ப லீனியன்டான மெஜாரிட்டி தான், ரொம்ப லீனியன்டான மெஜாரிட்டி தான். அப்போ ஆட்சி அமைப்பதற்கு போதுமான இடமும் கிடைக்காத ஒரு சூழலில் தான் மூன்றாவது முறை அரியணை ஏறி இருக்கிறார்கள். இப்ப இது ஜனநாயக யுத்தமாக நட நடைபெறும் என்கிற நிலையில் அந்த ஜனநாயக யுத்தத்தில் யார் வேண்டுமானாலும் தோள் கொடுக்கலாம். நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்புகளை தரலாம். இல்ல எந்தெந்த இடங்கள்ல சந்தேகம் இருக்கு, ஒரு தொகுதியை அறிவிச்சிட்டாரு. அப்ப சொன்னாரு எழுபத்தி மூன்று தொகுதிகள்ல இது மாதிரி நடந்ததற்கான ஆதாரம் இருக்குன்னு சொன்னாரு ராகுல். அப்ப ராகுல் எழுபத்தி மூன்று தொகுதியிலையும் இதே போல ஒரு செயல்பாட்டை இப்ப என்ன செஞ்சாரோ, இந்த கர்நாடக மாநிலத்தினுடைய சென்ட்ரல் பெங்களூரு தொகுதிக்குள்ள என்ன செஞ்சாரோ அதே இந்த எழுபத்தி ரெண்டு தொகுதிக்குள்ளேயும் செய்து இந்த தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்துவாரேயானால் எழுபத்தி ரெண்டு இடத்துல தோல்வியை தழுவ வேண்டிய பாஜக வெற்றியை பெற்றிருக்கு சார். அந்த எழுபத்தி ரெண்டு இடம் யாருக்கான இடம்? யாருக்கான இடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம்ல. கர்நாடகாவுல தொகுதி தெரிஞ்சதற்கு பிறகு நம்ம சொல்றோம் காங்கிரஸ் உடைய இடம் அதுன்னு. ஏன் அது பீகார்ல தேஜஸ்வியினுடைய இடமாக இருக்கக்கூடாதா? நீங்க தமிழ்நாட்டை விட்டுருங்க, நம்ம வந்து நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றிருக்கோம், அதனால இங்க வாய்ப்பு இல்லை. கேரளாவுல ஒரு நடிகர் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றாரே, அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கான இடமாக கூட இருந்திருக்கலாம் தானே.
வெஸ்ட் பெங்கால்ல வேற யாருக்கான இடமாக கூட இருந்திருக்கலாமே. அப்ப தட்டி பறித்து இருக்கிற இடங்கள் எல்லாம் யாருடைய இடங்கள் என்று தெரிந்தால் இந்த யுத்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். எனவே மீண்டும் ஒரு தேர்தலுக்கான சூழல் அமைந்து விடுமோ என்கிற அந்த நிலையை நோக்கித்தான் நாடு சென்று கொண்டிருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களினுடைய கருத்தினுடைய அடிநாதம் என்றுதான் நான் நம்புகிறேன் உறுதியாக.
இல்லை, இது வாக்காளர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அது வாக்கு போட்டு ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அந்த ஆட்சியை கவிக்கக்கூடிய சூழலை உருவாக்குறது அந்த வாக்காளர்களை அவமதிப்பதாக இருக்கும்னு சொல்றாங்க பாஜக.
சார், வாக்குகள் செலுத்தியதற்கு பிறகு மிஷின்ல வாக்கு இல்லை சார், ஓட்ட ஓட்ட காணும் சார். நான் யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று வாக்களித்தேனோ அவர் அதிகாரத்தில் அரியணை ஏறுவதில்லை. யார் வரக்கூடாது என்று நான் நினைத்தேனோ என்னுடைய தீர்ப்புக்கு எதிராக அவர் என்னுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உறுப்பினராக வருகிறார். அப்ப இது மக்களை கேவலப்படுத்துகிற வேலை இல்லையா? ஒரே அட்ரஸ்க்குள்ள நாலாயிரத்தி சுற்றம் பேர் இருந்ததாக கண்டறியப்பட்டிருக்கு சார். இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் கொடுத்துச்சு? வீடு இல்லாதவங்களுக்கு எல்லாம் டோர் நம்பர் ஜீரோன்னு போட்டோம். வீடு இல்லாதவங்க எத்தனை பேர் அந்த புள்ளி விவரத்தை வச்சிருக்கீங்களா? இப்ப மத்திய பெங்களூரு தொகுதியில் வீடு இல்லாதவர்களை எல்லாம் கண்டறிந்து அடையாள அட்டை கொடுத்து அவர்களை வாக்களிக்க வேண்டும் என்று அழைத்தவர்கள் ஏன் அறுபத்தி மூன்று லட்சம் பேரை ஒரே நாளில் நீக்கினார்கள் பீகார்ல? முரண்பாடு தெரியுதா உங்களுக்கு? சாலையோரத்தில் இருக்கக்கூடியவர்களும் வந்து வாக்களிக்கணுங்கிற ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருச்சுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அறுபத்தி மூன்று லட்சம் பேரை ஒரே நாள்ல வீட்டுக்கு அனுப்புறது இதே தேர்தல் ஆணையம் தான். ஏன் அந்த வேலையை தேர்தல் ஆணையம் செய்தது? அப்போ மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொள்வதற்கு ஆதார சுருதியாக திகழ்வது தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையம் ஆதார சுருதியாக இல்லாமல் வேறு வகையில் போகுது. அப்ப இதுதானே சார் மக்களுக்கு எதிரான நடவடிக்கை. அப்ப மக்கள் எதை விரும்புறாங்க? அது ஒரு சுயசார்பு, எந்த விதமான தன்னிலை மறந்திருக்கக்கூடிய வேறு ஒரு அமைப்பை அண்டி பிழைக்கக்கூடிய வேலையை செய்யாமல் சுயசார்போடு தேர்தலை நடத்திட வேண்டும். அதுதான் தேர்தல் ஆணையத்துக்கு சரியான அணுகுமுறையாக இருக்கும். இத்தனை ஆண்டு காலம் தேர்தல் ஆணையம் அப்படி நடந்து கொள்வதாகத்தான் நம்பப்பட்டது. இப்போது அந்த நம்பிக்கை தகர்ந்து விட்டது. இதுதான் சார் மக்களை ஏமாற்றுகிற வேலை. அது மக்களை ஏமாற்றுகிற வேலை இல்லை. நான் வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்டிருக்கேன், ஆனா அவர் வந்திருக்காரு. நான் இந்த ஆட்சி வேண்டாம்னு ஓட்டு போடுறேன், ஆனா இந்த ஆட்சி வந்திருக்கு. அப்ப மக்களாட்சி தத்துவத்துக்கு எதிரான நடவடிக்கை இல்லை இது. For the people, of the people, by the people தானே சார். மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுப்பது தானே ஜனநாயகம். இங்க எங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு? தேர்தல் ஆணையத்தினுடைய குறுக்கு வழியில் வந்த அரசு. அப்ப இந்த அரசு வீட்டுக்கு அனுப்பப்படுவது தானே நியாயமாக இருக்கும். எனவே அந்த சூழலை நோக்கி இந்தியா நகருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட.
இப்போ தமிழக அரசியலில் அதிமுகக்குள்ள ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறாருங்கிற ஒரு தகவல் பரவிக்கிட்டே வந்துச்சு. செங்கோட்டையன் இதை மறுத்துக்கிட்டே இருந்தார். இன்றைக்கு வரக்கூடிய ஐந்தாம் தேதி நான் என்னுடைய மனசில் உள்ள இதெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்கிறேன் ஒம்பது மணிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியால் புறக்கணிக்கப்பட்டவர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் என்பவர் அதிமுகவினுடைய அத்தியாயத்தில் அழிக்க முடியாத வரலாற்று பக்கங்களை கொண்டவர். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனக்கே பர்சனலா நிறைய அனுபவம் உண்டு. ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் நான் மதிமுகவில் பணியாற்றிய காலம் தேர்தல் பயண திட்டத்தை வகுத்தார்கள். அந்த பயண திட்டத்தை மேப் போட்டு எந்தெந்த ஊர்ல ஜெயலலிதா அம்மையார் பேச வேண்டும் என்கிற அந்த பயண திட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்ததும் சரி, அந்த பயண திட்டத்தை வடிவமைத்ததும் அண்ணன் செங்கோட்டையன் தான். அவர்தான் தலைமை நிலையத்தினுடைய செயலாளர். அதிமுகவினுடைய தலைமையகமாக இருக்கிற ராயப்பேட்டையில் இருக்கிற எம்ஜிஆர் மாளிகைக்கு அவர்தான் செயலாளர். அவர்தான் அந்த பயண திட்டத்தை வகுத்தார். மிக நேர்த்தியாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஜெயலலிதா அம்மையார் எந்த இடத்தில் பேச வேண்டும் என்பதை தெரிவு செய்து எந்த பிரச்சாரம் எப்படி மக்களிடத்திலே போக வேண்டும் என்பதை மிக நேர்த்தியாக வடிவமைத்தவர். அவர் ஒரு பெரிய தலகர்த்தர். அப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அம்மையார் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல திருச்செங்கோடு தொகுதியில போட்டியிட்ட போது சுப்புலட்சுமி அம்மையார் அவர்களை எதிர்த்து தோல்வியை தழுவியவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. நான் கபிலர் மலை தொகுதியில அன்றைக்கு பிரச்சாரத்தில் இருந்த சுப்புலட்சுமி அம்மையார் அவர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம். மக்களுக்கு வேட்பாளர் யாருன்னே தெரியல. வேட்பாளர் யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி தான். ரெட்டல நிக்கிதுன்னு சொன்னாங்க தொகுதிக்குள்ள. இதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய வரலாறு. ஆனா இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் என்கிற தலகர்த்தரை முற்றிலுமாக புறக்கணிக்கிறார் என்கிற அந்த நிலையில் செங்கோட்டையன் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாரு. பாஜக ஒரு கிரீன் சிக்னலை கொடுக்குது அவருக்கு. அப்ப செங்கோட்டையன் போய் பாஜகவினுடைய மூத்த தலைவர்களை எல்லாம் சந்திக்கிறாரு, அவர்களோடு ஒரு நெருக்கம் பாராட்டுறாரு. இதை காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமியை ஒரு வகையில் அச்சுறுத்துகிறது பாரதிய ஜனதா. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய அச்சுறுத்தலுக்கு அஞ்சி ஒரே நாளில் ஒரே இரவில், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட கூட்டணி முடிவெடுத்து டெல்லி புறப்பட்டு போனார். அப்ப டெல்லி புறப்பட்டு எடப்பாடி பழனிசாமி போய் அந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகு பாஜகவினுடைய குல வழக்கம் என்னன்னா, நம்பி வந்தவர்களை நடுரோட்டில் நிறுத்துவார்கள். எல்லாரையும் சரி, விதிவிலக்கே கிடையாது. நம்பி வந்த அத்தனை பேரையும் நடுரோட்டில் நிறுத்திய வரலாறு பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு. அந்த மாதிரி அந்த செங்கோட்டையனை நடுரோட்டில் நிறுத்திட்டாங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமி உள்ள, செங்கோட்டையன் பாஜகவை பொறுத்த வரைக்கும் வெளியில. அதன் பிறகு எந்த பாஜக தலைவரும் போய் சந்திக்கல, எந்த அமைச்சரையும் போய் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கே இருக்கிறார் செங்கோட்டையன் என்று தேடுகிற நிலையில் செங்கோட்டையன் இருந்தார். இப்ப செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களோடு தொடர்ந்து ஒரு வார காலமாக பேசி வருவதாக செய்தி. பல மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். என்ன செய்வது என்கிற ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த ஆலோசனையினுடைய முடிவில் செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த கட்ட அரசியலில் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு இறுதி முடிவை ஐந்தாம் தேதி அறிவிக்கப் போகிறார் என்று அவரே சொல்லியிருக்கிறார். நான் மனதில் பட்டதையெல்லாம் பேசப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு செய்தி, அவர் மனதில் பட்டதையெல்லாம் பேசலாம். அதிமுகவில் இருந்தவர்கள் மனதில் பட்டதையெல்லாம் பேசி வெளியில் வந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்பது கண்கூடாக நம்முடைய கண் முன்னால் நின்று கொண்டிருக்கிற காட்சிகள் இருக்கிறது. சசிகலா உண்மையை பேசியவர் தான். என்ன நடந்ததுன்னாரு, சொன்னார் வெளியில வந்து. என்னாச்சு, அதிமுகவுக்கும் அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? டிடிவி தினகரன் நடந்தது என்ன என்று மனம் விட்டு பேசியவர் தான். என்ன ஆனார்? இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே இருக்கிறாரா இல்லையா என்கிற நிலை தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார். அப்போ செங்கோட்டையன் என்ன முடிவை எடுக்க போகிறார்? ஆனா ஒண்ணு, செங்கோட்டையன் கொங்கு பகுதியில் ஒரு செல்வாக்கை பெற்றிருக்கிற நபராக இருக்கிறார். இந்த கொங்கு பகுதி பெரிய அளவில் கை கொடுக்கும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமி இப்போது வரை நம்புகிறார். அப்போ எங்க எடப்பாடி பழனிசாமிக்கு பலம் இருக்கிறதோ அந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இன்னொருவர் திரும்புகிறார் என்கிற போது அது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு தான். அதே நேரத்துல என்ன முடிவெடுக்க போறார் செங்கோட்டையன்? திமுகவுக்கு போறாரா? அவர் திமுகவுக்கு போறதுதான் அவருடைய அரசியலுக்கு சரியானால் அவர் அதை செய்வாரா? ஏன் செய்ய முடியாதா? தோப்பு வெங்கடாசலம் என்னானாரு? அவர் அதிமுகவினுடைய தலகர்த்தர்களில் ஒருவர் தான் ஈரோடு மாவட்டத்துல, இன்னைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர். அப்புறம் அடுத்து எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதாவை நேசித்தவர்கள் எப்படி திமுகவில் பணியாற்ற முடியும்? ஒரு புடலங்காயும் கிடையாது. அதிமுக என்கிற இயக்கத்தை எம்ஜிஆர் ஏற்கனவே ஒருவர் துவங்கிய இயக்கம், எம்ஜிஆர் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்கிற போது அதிமுக என்கிற இயக்கத்தினுடைய துவக்க புள்ளி இருக்குல்ல, எம்ஜிஆரை சுற்றி ஒரு பத்து பேரை நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா அந்த துவக்க புள்ளியில அதில் ஒருவராக அண்ணன் அன்வர் ராஜா இருப்பார். இன்னைக்கு அண்ணன் அன்வர் ராஜா எங்கே இருக்கிறார்? எனக்கு அவர் முரசொலியில் அவருக்கு பொறுப்பு போட்ட அறிவிப்பு வந்தோன்னா ரொம்ப வியப்பாக இருந்தது. நான் liberty தமிழ்ல தான் சொன்னதாக எனக்கு நினைவு. அன்வர் ராஜா எம்ஜிஆர் இல்லம்னு இருந்துச்சு அட்ரஸ். எப்படி இருக்கு பாருங்க. முரசொலியில் ஒருவருக்கு பொறுப்பு, பெயர் அன்வர் ராஜா, இல்லத்தினுடைய முகவரி எம்ஜிஆர் இல்லம். இப்படி இருந்தவர் திமுகவுக்கு வந்திருக்கிறாரு. அதனால எது வேண்டுமானாலும் நடக்கலாம். செங்கோட்டையனுடைய முடிவு அதிமுகவை அசைத்து பார்க்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா செங்கோட்டையன் பெரிய ஆளுங்கிறதுக்காக அல்ல, அதிமுக இப்ப ஆட்டம் கண்டிருக்கு. யாரு போய் ஒரு எத்து எத்துனாலும் அது ஒரு ஆட்டத்தை ஆடிதான் நிற்கும். இன்னும் எத்தனை பேரை இழக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி? இழப்பவர்கள் எல்லோரும்
எத்தனை பேரை இழந்தாலும் தனித்துவ தலைவராக இருக்கிறார்ல. டிடி நீங்களே பட்டியலிட்டீங்க, டிடிவி தினகரன் ஆகட்டும், சசிகலாவாகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், அந்த வரிசையில செங்கோட்டையன் வரப்போறாரு.
இல்ல, நீங்க அப்படி நினைக்க கூடாது. அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, நான் ஏன் சொன்னேன்னா, இவங்கெல்லாம் அதிமுக டிபெண்டன்ட் ஸ்டாண்ட் எடுத்தாங்க, ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க. ஆன்டி ஏடிஎம்கே, இப்போ இருக்கக்கூடிய ஏடிஎம்கே தினகரன் தான் சொன்னார் ஒரு தடவை, அது எம்ஜிஆர் கையில இல்ல நம்பியார் கையில இருக்குன்னார். அவர் வந்து திரைப்படத்துல பாக்குற அந்த காட்சியை சொன்னாரு. உண்மையிலேயே எம்ஜிஆரை விட நம்பியாருக்கு நிறைய நற்குணங்கள் இருந்ததாக சொல்கிறார். எனக்கு தெரியாது, சொல்லுகிற செய்தி தான். அப்போ இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி என்கிற நபர் அதிமுகவை கையில வச்சிருக்கிறதுனால தனித்துவமா தெரியுது. எடப்பாடி பழனிசாமியோட கட்சியா அது? எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிய கட்சியா? இல்ல, அவரிடம் இருக்கக்கூடிய பணபலம். இப்ப கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பேசியதாக ஒரு நாள் எட்டில் செய்தி வந்திருக்கு. பிரச்சாரம் போறேன்னு சொன்னேன், காசு இல்லைன்னாங்க மாவட்ட செயலாளர்கள், நான் தான் காசு கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு பொதுச் செயலாளர். அப்ப காசு கொடுத்துதான் கூட்டத்தை நடத்துகிற நிலைமைக்கு அதிமுக வந்திருக்கிறது என்பது அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவுக்கு அதிமுகவை இட்டு சென்றது யார்? இந்த எடப்பாடி பழனிசாமி தான். தனித்துவமான தலைவர்னா யார் சார் தனித்துவமான தலைவர்? ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் துவங்கிய வெற்றியை இந்த நொடி பொழுது வரை கூட்டணி கலையாமல் பாதுகாத்தது மட்டுமல்ல, தொடர் வெற்றியினுடைய நாயகனாக சுடர் ஏந்துகிறார்கள். அவர்தான் தனித்துவமான தலைவர். அந்த தனித்துவமான தலைவருக்கு பெயர் மு க ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்விகளை தொண்டர்களுக்கு பரிசாக தருகிற தலைவர். ஓ பன்னீர்செல்வம் ஒரு கடிதம் எழுதினாரு, தொடர் தோல்விக்கு தொண்டர்களை பழி பழக்கி விடாதீர்கள்னு சொன்னாரு. அப்ப தொடர் தோல்விக்கு தொண்டர்களை பழக்கிய தலைவரா தனித்துவமாக இருக்கிறார். அதிமுக என்கிற அந்த கூடாரம் மெல்ல மெல்ல கலைந்து காலியாகிற சூழலில் கடைசியாக பொதுச் செயலாளர் என்கிற நிலையில் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் மிஞ்சி இருப்பாரோ என்கிற நிலைக்கு அதிமுகவை கொண்டு வந்து நிறுத்தியவர் எடப்பாடி பழனிசாமி தான். எனவே அவர் தனித்துவமான தலைவர் அல்ல. அதிமுகவின் ஒவ்வொரு உறுப்புகளாக கலண்டு வெளியேறுகிற காட்சிகள் கண் முன்னால் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.